வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைய பயிற்சியானது வலுவான பாதங்கள். நம்மளுடைய உடம்புல முக்கியமான ஒரு உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா பாதங்கள், கால்கள். அந்த கால்களிலே பாதங்கள் மிகவும் முக்கியமானது. நமக்கு கால்கள் சரியாக இருந்தால்தான் நம்ம நடக்கிறதுக்கு, வாழ்க்கையை தொடர்றதுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். சில பேருக்கு கால் வீக்கமாக இருக்கும், பித்த வெடிப்பு இருக்கும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு எழுந்திருக்கும் போது கால் கனமாயிடும், மரத்து போயிடும். இது போல நிறைய பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா, பாதங்களுக்கும் கால்களுக்கும் இரத்த ஓட்டம் குறைவாக செல்வது. அந்த குறைவான இரத்த ஓட்டம் செல்வதால் வெடிப்புகள் வருகின்றது, வீக்கம் வருகின்றது, சில வேளைகளில் வலி எடுக்கின்றது. இதற்கு தீர்வு யோக பயிற்சியிலே நிறைய உள்ளது. நாம் மூன்று விதமான பயிற்சிகளை செய்வோம். இந்த மூன்று விதமான பயிற்சிகளை செய்யும் பொழுது பாதத்திற்கும் கால்களுக்கும் நல்ல வலுவையும் நல்ல இரத்த ஓட்டத்தையும் கொடுக்கும். சில வேளைகளில் நாம் மிதியடிகள் இல்லாமல் வெளியில் செல்கின்றோம். அப்பொழுது நிறைய அழுக்குகள், மண்கள் பாதங்களிலும் விரல் சந்துகளிலும் சேருகின்றது. நாம் எப்படிதான் அதை சுத்தம் செய்தாலும் அது எக்ஸ்டர்னல் கிளீனிங் தான். ஆனால் பாதத்திற்கு இரத்த ஓட்டம் மிகவும் முக்கியமானது, அவசியமானது. பாதங்களுக்கும் கால்களுக்கும் இரத்த ஓட்டத்தை சீராக செலுத்தி நல்ல பயிற்சியை கொடுக்கக்கூடிய மூன்று பயிற்சிகள். இப்பொழுது நாம் பயிற்சிக்கு செல்வோம்.
நாம் வழங்கும் யோக பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வரும்பொழுது பாதங்கள் இரண்டும் இது போன்று பித்த வெடிப்புகள் இல்லாமல் இரத்த ஓட்டம் அதிகம் செலுத்தப்பட்டு வலுவான பாதங்களையும் அழகான தோற்றத்தையும் அளிக்கும்.
ஃபஸ்ட்டு ஸ்டாண்டிங்கில் ஹிப்பில் கை வச்சுக்குவோம். ஃபார்வர்டில் டோ வாக் ஒரு 10 ஸ்டெப்ஸு. கீழே ரைஸ் பண்ணிக்குவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Reverse walk. 1 2 3 4 5 6 7 8 9 10. Second heel walk ஃபார்வர்டில் 1 2 3 4 5 6 7 8 9 10. Reverse walk. 1 2 3 4 5 6 7 8 9 10.
இது ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ். இரண்டாவது பயிற்சி பாதங்களுக்கு கொடுக்க வேண்டியது. மேட்ல இது போல இரண்டு கால்களையும் ஒருங்கிணைத்து நீட்டி வைத்துக்கொண்டு கைகளை பின்னால் வைத்து கால் விரல்களை முன்னோக்கி பின்னோக்கி 1 2 3 4 5 6 7 8 9 10. இது சுழற்ற வேண்டும். வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் 10 முறை சுழற்றணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் எதிர்பக்கமாக சுழற்ற வேண்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்ததாக வலது காலை மடக்கி வைத்து இதுபோல் வைத்துக்கொண்டு பாதங்களை வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் சுழற்ற வேண்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்பொழுது ஆன்டி கிளாக் வைஸில் 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்தது இடது கால், இதையும் வலதுபுறம் இடதுபுறமாக சுழற்ற வேண்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Anti clockwise 1 2 3 4 5 6 7 8 9 10. இது இரண்டாவது பயிற்சி. இந்த பயிற்சியை தொடர்ந்து பாதங்களுக்கு கொடுக்கும் பொழுது பாதத்தில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் இரத்த ஓட்டம் சீராக செல்லும். பாத வெடிப்புகள், பாதத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இது இரண்டாவது பயிற்சி. மூன்றாவது பயிற்சி இது போன்று மேட்டில் நீலிங் பொசிஷன் வந்து வலது காலை முன்னோக்கி மடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இடது காலை பின்னே நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். கைகள் இரண்டையும் பாதத்தின் அருகே வைத்துக்கொண்டு நேராக பார்க்க வேண்டும். சீராக மூச்சை விட்டுக் கொண்டிருக்கலாம். இது மூன்றாவது பயிற்சி, அஸ்வ சஞ்சாலனாசனம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது பாதங்களுக்கு நல்ல வலுவும் நல்ல இரத்த ஓட்டமும் கிடைக்கும். அடுத்தது வலது காலை முன்னோக்கி வைத்தது போல இடது காலை வைக்க வேண்டும். இப்பொழுது இடது காலை முன்னே மடக்கி வைத்து வலது காலை பின்னே நீட்டி வைத்திருக்க வேண்டிய ஆசனம். இதிலும் 20 முதல் 30 செகண்ட்ஸ் சென்று அவரவர் வசதிக்கேற்ப தொடர்ந்து செய்து வர வேண்டும். இந்த ஆசனம் பாத வெடிப்புகளுக்கும் பாதத்தில் உள்ள எரிச்சல், வீக்கம் போன்றவற்றை சரி செய்யக்கூட சிறந்த ஆசனம். மீண்டும் நீலிங் பொசிஷன் வர வேண்டும். நாம் பயிற்சியிலே பார்த்த மூன்று பயிற்சிகள். முதலாவது டோ வாக், ஹீல் வாக் என்று சொல்லக்கூடிய ஒரு நடை பயிற்சி. இரண்டாவது பாதங்களுக்கு சுழற்றுதல், மடக்குதல் போன்ற இரண்டாவது பயிற்சி. மூன்றாவது ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி அதற்கு வலு கொடுத்த மூன்றாவது பயிற்சி. இந்த மூன்று பயிற்சிகளையும் தொடர்ந்து செய்து வரும்பொழுது பாத வெடிப்புகள், பாதத்திற்கான வலி, வீக்கம் போன்றவை சரி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலில் வழங்கக்கூடிய சிறந்த யோக பயிற்சிகளை பார்த்து பயிற்சி செய்து பலன் பெறுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.